வணக்கம் உறவுகளே, நான் கணேஷ். இன்று எனது காணொளி காட்சிப்படுத்தல் என்னவென்றால், ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தியகம் என்று சொல்லி என்னால் சில குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்காக எடுக்கப்பட்ட தொடங்கப்பட்ட எண்ணெய் ஆலைக்காக புதிய இயந்திரங்களும் தேங்காய் உரிக்கிற மிஷினும் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட மிஷின்களும் இன்று 1ஆம் தேதி 1ஆம் மாதம், அதாவது ஆங்கில புத்தாண்டு அன்று நாங்கள் இயக்கினாங்கள். பல வேலைகளினால அதை காணொளி போடப்படையில்லை. இன்று அதை தான் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கிறேன். பெருஞ்சிரமத்தின் மத்தியில் ஒரு ஒரு எப்படி ஏதோ ஒரு வாழ்வாதாரம் என்று சொன்னாங்க, என்னென்னு சொன்னாங்க, நாங்கள் பெரும் சிரமத்தின் மத்தியில் தான் அதை எடுக்க வேண்டி கிடந்தது. அதை கொண்டு வந்து சேர்க்கிறது பெரிய பாடு. அதை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக எங்களை தமிழ் அதிகாரிகள்கிட்ட நாங்கள் கதைக்கப்பட்டது பெரும்பாடு. எல்லாத்துக்கும் மத்தியில் கரண்டு எடுக்கிறோம், 3 பேஸ் கரண்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் அது ஒரு பெரிய கஷ்டத்தின். பல ஒரு 10-11 பேராக இருந்தும் அதுக்குரிய வேலையும் இல்லாமல் அதை நாங்கள் அந்த தேங்காய் உரிக்கிறத அவர்கள் ஜாலியாக உரிக்கப்பட்டு பெரிய சிரமத்தின் மத்தியில் கூடுதலாக பெண்கள்லாம் வேலை செய்கிறார்கள். சிரமத்தின் மத்தியில் எடுத்து நாங்கள் இப்போ இந்த அதோட தேங்காய் எண்ணெயும் வந்து நாங்கள் வெளியில் கொண்டு அரைக்க வேண்டியிருந்தது. அவர்களை அரைச்சி போட்டு வெளியில் போய் வாகனத்தில் ஏற்றி வருகிறார்கள். அதெல்லாம் இப்போ இன்றைக்கு எல்லாம் சரியாக அந்த 1ஆம் தேதியோடு சரி வந்துட்டுது. இனி வருங்காலங்களில் எல்லாம் சுகமாக இருக்கும். நீங்கள் இதில் பார்க்குறதை பார்த்தா தெரியும் அவர்கள் கஷ்டப்பட்டதும் இப்போ அவர்கள் லேசாக செய்கிறதையும் இந்த காணொலியிலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு அதைத்தான் உங்களுக்கு காட்சிப்படுத்த போகிறேன். பாருங்கள், நாங்கள் காணொலி போவோம். அதுக்கு மேல் V.P.Ganesh தமிழ் எனும் எனது youtube சேனலை இதுவரை காலம் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகிலுள்ள பெல் ஐக்கானை ஊற்றி கொண்டு பாருங்கள், காணொலிக்கு போவோம்.
இந்த மிஷின் தான் இந்தியாவிலிருந்து எமது பணியாளர்களுக்காக, அதாவது ஒளியரசி தென்கு பல்பொருள் உற்பத்தியகம் என்று சொல்லி வள்ளுவர் மிஷனோட இல்லாமல் இந்த எண்ணெய் ஆலைக்கு இதான் இந்தியாவிலேருந்து சரிண்ணா இன்றைக்கு அதாவது 1ஆம் தேதி 1ஆம் மாதம் ஆரம்பிக்க வச்சிருக்கு. அதான் இப்போ இந்த காணொலியில் பார்க்குறீர்கள். மேலும் அதோடு இதில் இந்த அடித்து அங்கே நாங்கள் எண்ணெய் கொப்பரா காய போட்டு அங்கே நாங்கள் எண்ணெய் அடிக்கிற மிஷின் அதை நாங்கள் அங்கே பார்ப்போம். இப்போ இதை நீங்கள் பாருங்கள். இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்ட எமது பணியாளர்கள் அவர்கள் இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறது. சரி பாருங்கள், அதான் எண்ணெய் மிஷின். இதுவும் அவர்களுக்கு எங்களோட வாழ்வாதாரத்துக்காக ஒளியரசி தென்கு பல்பொருள் உற்பத்தியத்துக்காக கொள்வனை செய்யப்பட்டது. அதுவும் 1ஆம் தேதி தான் இயங்கக்கூடிய இருந்தது. பல மாதங்கள் இந்த மிஷினுக்காக மூடப்பட்டு இந்த மிஷின் கொண்டு அப்புறம் கரண்ட் 3 பேஸ் கரண்ட் வர வைக்காக இருந்து கிறிஸ்மஸ் நாளில் தான் வந்தது. இங்கே கிறிஸ்மஸ் நாளும் பெருசாக செய்த நாங்கள் அந்த நாளில் தான் இங்கே வந்தது கரண்ட். அப்போ 1ஆம் தேதி புது வருடத்தில் ஆரம்பிப்போம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறீர்கள்.
சரி உறவுகளே, இந்த காணொலி நிறைவு கொள்கிறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், அதிகம் பிடித்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் கணேஷ்.